உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு சாதனை படைத்த பெண்களுக்கு விருது வழங்கும் விழா நடைபெற்றது கோவி சங்கரா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி பேரா புரொடக்ஷன் கவுன்சில் இணைந்து உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு அம்மா சேவை சேரிட்டபுள் டிரஸ்ட் சோனாலி பிரதீப் கருணாநிதி கன்ஸ்ட்ரக்ஷன் சித்ரா கிரீஸ் சேரிட்டபுள் டிரஸ்ட் சந்தோஷி ராஜேஷ் டிஏ ஆர் ஜுவல்லரி சுவாதி அஸ்வி டாக்டர் தீபனா டாக்டர் மதுரா பிரசாத் சுமன் ஆகியோருக்கு சிறப்பு விருந்தினர் உதவி கமி கவர்னர் ரோட்டரி கிளப் இளங்கோவின் விருதுகளை வழங்கினார் இந்நிகழ்வில் பேரா இவன் ப்ரொடக்ஷன் கவுன்சில் பொதுச் செயலர் திவ்யா சண்முகம் பேரா த்ரோபால் பெடரேஷன் ஆப் இந்தியா தலைவர் ஆல்பர்ட் பிரேம்குமார் சங்கரா எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூட் துணை இணை செயலாளர் நித்யா ராமச்சந்திரன் கல்லூரி முதல்வர் ராதிகா தீபா மற்றும் மாணவிகள் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர் హాస్టల్ హాస్పిటల్ హెల్త్ హైజీ Good afternoon. We are here today at Shankara College of Science and Commerce to celebrate Women's Day in association with Para Women Protection Council. Uh, we are ce celebrating all the wonderful women here, our students, as, as, as well as uh, we are uh, awarding around uh, five women achievers in Coimbatore. வி ஆர் ப்ரவுட் டு சே இன் ஷங்கரா வி ஹேவ் மோர் தென் ஃபிஃப்டி பெர்சென்ட் ஆஃப் உமன் ஸ்டாண்டிங் இயர் அண்ட் வீ எஜுகேட் உமென் வீ மேக் ஷுர் தேர் கான்ஃபிடெண்ட் அண்ட் தே மேக் ஷோர் தேர் ஷங்கரா வீ எஜுகேட் அவர் கேர்ள் சில்ட்ரன் டு பி கான்ஃபிடென்ட் டு பி கரேஜியஸ் அண்ட் டு பி பிரேவ் இன் தொசைட்டி அலாங் வித் அசோசியேஷன் வீ ஹோப் வி இன்ஸ்பயர் த உமென் ஆஃப் கோயம்புத்தூர் தேங்க் யூ ஸோ இன்றைக்கி சங்கரா காலேஜில் நாங்கள் உமென்ஸ் டே செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம் Uh, we are also awarding the Paralympic uh, women winners, achievers, and also we are uh, giving awards to the uh, various entrepreneurs of Coimbatore, women entrepreneurs of Coimbatore. And there are a lot of speakers here today to uh, uh, encourage our women children. And also, uh, Shankarala, we are. Uh para in, uh, i'm proud to say in shankara uh, we have uh, hearing and speech uh, impaired students. the only college in coimbatore which has paralympic students studying here. and uh, today for all the women out there, i uh, uh, encourage them to be brave, to be confident, and uh, the world is yours. thank you.